யாழ்ப்பாணம் இளவாலையை பிறப்பிடமாகவும் சுண்டிக்குடி, கனடா மார்க்கம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த லூர்ட்ஸ் கான்ஸ்டன்டைன் அவர்கள் இருபது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராஜேந்திரம் ஜோசப் திருச்செல்வா அன்னம்மா சூசை பிள்ளை தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான அலோசியஸ் செல்லத்துரை இமானுவேல் மேரி பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற லயனல் கான்ஸ்டன்டைன் அவர்களின் அன்பு மனைவியும், ரோஸ் இயேசுதாசன், ரூபி ஞானப்பிரகாசம், காலம் சென்ற ஆண்டன் ஜோசப், ரோமா ரஜினி கனகசபை ஆகியோரது அன்பு சகோதரியும், Lintus Ranjith, Annette Dharshini, Angela Rathy, Rohan Theo ஆகியோரது அன்பு தாயாரும், ஏஞ்சலின், மிரியம், இந்திரன், மனோஜ், குமுதினி ஆகியோரின் அன்பு மாமியாரும், ஜெரான், டெரன், ஜெசிரன், அபிசா, ஜெயான், டெரோ, ஜெரோமி, பெஞ்சமின் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.